புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் SunSelvaraj பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, இன்றைய பதிவு என்னென்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு நான் வந்து அந்த வீராமன்ன ரோட்டில் இல்லை வாய்க்கால் அடைச்சிருக்குன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். வீடியோ பதிவு போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது வரப்படாது இருக்குதுன்றது, அதாவது ஆர்கே நகர்லேயும் வாய்க்கால் அடைச்சின்னு இருக்குது, தண்ணி போக முடியல. அந்த கல்யாண மண்டபத்துலேருந்து தான் தண்ணி வரணும், அதை ஃபுல்லாக அடைச்சி வச்சுருக்காங்க, அதால் தண்ணி போகாமல் எல்லாம் நிற்கிது. அதே மாதிரி நம்ம வீராம்பட்டினம் ரோட்லேயும் அடைச்சின்னு இருக்குன்ட்டு நான் ஒரு பதிவு போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இதில் என்னன்னா, ஒரு எனக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி வந்து வாய்க்கால் அடைப்பை நாங்கள் எடுத்துட்டோம், அதில் வந்து நாங்கள் சுத்தம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாரு. இல்லைங்க, நானும் டெய்லி அந்த பக்கம் தான் போகிறேன், வாய்க்கால் அடைப்பு எடுத்தா மாதிரி தெரியல போகலன்னு சொல்கிறேன் நான். அதாவது ஒரு அரசு ஊழியர் வேலை செய்ய செய்யாததுக்கு என்ன காரணம் சொல்கிறாரு பாருங்க, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களால் வேலை செய்ய முடியலைன்னா நீங்கள் வேலையை எழுதி கொடுத்துட்டு போயிடுங்க. என்ன சொல்கிறாருன்னா அந்த ஃபோனில், நீங்கள் நாங்கள் அவர் வாரத்தால் அந்த வாய்க்கால் வாரத்தால் அவருக்கு உடம்பு சரியாமல் போயிருதான். ரெண்டாவது அவருக்கு வாய்க்கால் வாடுற வேலையே கிடையாதான். அப்போ எதுக்கு அதுக்குன்னு ஆளை நியமிச்சுக்கிறீங்க? அப்போ அதுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க அரசாங்கம்? இந்த பதில் அவர் சொல்கிறாரு. அந்த அந்த வாய் அதை அதே நம்பரு எனக்கு வந்ததுன்ட்டு அது நான் பேருக்கு என்னன்னு கேட்கல, நான் அதுக்குள்ளே உடனே கட் பண்ணிட்டு அது நான் என்ன இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, அவர் எனக்கு சொல்கிறாரு, கொம்யூன் பஞ்சாயத்தில் சொல்லுங்கள் அவங்க செய்வாங்க. அது எங்களுக்கு தெரியாத கொம்யூன் பஞ்சாயத்தில் சொல்கிறது? ஆ நீங்கள் பேசுறது ஒரு அந்த வாய்க்காலை பற்றி பேசுறதுன்னா நீ யாராக இருப்பீங்க? ஒன்று அரசு ஊழியர் தான் பண்ணுவீங்க, நீங்கள் அங்கே வேலை செய்கிறவங்களா தான் இருப்பீங்க. ஏன்னா வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு நோவுதுன்றதுக்காக எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. அப்படி இருக்கும்போது நான் இல்லைன்னு அடுத்த பதிலுக்கு நான் சொல்கிறாரு, கொம்யூன் பஞ்சாயத்தில் போய் சொல்லணுமா நான்? ரெண்டாவது என்னன்னா, ஜேஇக்கு நான் ஃபோட்டோ அனுப்பக்கூடாதான். என்னது இந்த வாய்க்காலாம் இருக்குதுன்ட்டு நான் நான் இவருக்கு பிடபிள்யூ ஜேஇக்கு நான் அனுப்புவேன், அதை நான் அனுப்பக்கூடாதுன்னு இவர் சொல்கிறாரு எனக்கு. ஆ அது அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். வேலை செய்யாததுக்கு என்ன இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? காலையில் வராங்க, ரெண்டு மூணு நேரம் டீ கடையில் உட்காந்து டீயை சாப்பிட்றாங்க, நேராக போகிறாங்க காக்காயந்தோப்பு. எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நீங்கள் பண்ணுறது. காக்காயந்தோப்பில் அந்த கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு க ஒரு வீட்டில் போய் உக்காஞ்சிடுறீங்க எல்லாம் கும்பலாக. அப்படி இல்லைன்னா அந்த புள்ளா கோயில் உள்ளார போய் உக்காஞ்சிடுறீங்க, உட்காந்துட்டு நல்லா கதை அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறீங்க. அது எப்போனா ஒரு தடவை தான் அது கூட உங்களை பார்க்க முடியுது. அந்த அந்த வேலைக்கு வரீங்க, அப்போ தான் அப்படி வரீங்க. அப்படி எடுத்து அப்படி ஸ்டிக்கு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துன்னா அந்த கம்பியை பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போட்டு அனுப்பிடுறீங்க. அப்போ அதை தான் நான் கேட்குறேன், நீங்கள் தான் எது செஞ்சாலும் குரூப்பில் போடுவீங்களே, இதை வாரணுன்னு சொல்லும்போது அங்கே ஏன் குரூப்பில் போடல, அந்த ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னேன் நான். ஏன்னா எனக்கு தெரியும் யார் பேசுகிறாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தால் அடுத்தது உடனே என்ன பண்ணுறேன் நான், அடுத்தது அடுத்தது நான் ஒரு ஃபோனை போடுறேன். அந்த நம்பருக்கு ஃபோனை போட்டு நீங்கள் யாருங்க பேசுகிறீங்கன்னு சொன்னால் அதில் பதில் சொல்கிறாரு பாருங்க. அவர் வேற யாரோ பேசுகிறாராம். ஏன்னா வாய்க்காலை பற்றி பேசிட்டேன், எல்லாத்தையும் பேசிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறாரு, நான் வேற யாரோ பேசுகிறாராம், அவர் வந்து ஜேஇ வந்து அவர் வந்து வேலைக்கு வச்சுக்கிறாராம், அந்த மாதிரி வந்து ஊரில் இருக்கிற வாய்க்காலெல்லாம் வந்து யார் இந்த காலத்தில் வந்து உங்கள் சொந்த வேலையை விட்டுட்டு ஊரில் இருக்கிற வாய்க்காவை வந்து நீங்கள் பார்க்குறீங்க? ஆ, ஒரு அரசு ஊழியர் வேலை செய்ய கசக்கிறதுக்கு எந்த வார்த்தையை சொல்கிறாரு பாருங்க. ஆ, அதான் அந்த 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 அவர் பேசின ஆடியோவை நான் போடுறேன் பாருங்களேன். அதாவது ஜேஇ வந்து இவருக்கு அனுப்பி இவருக்கு இவருக்கு அனுப்பி இவரை வந்து பார்க்க சொல்கிறாராம். அப்போ ஜேஇக்கு என்ன வேலை? ஒரு ஜேஇ சொல்கிறது வந்து பொய்யான ஒரு தகவலை வந்து ஜேஇ சொன்ன மாதிரி நீ சொல்கிறீங்கன்னா அப்புறம் நீங்கள் என்ன ஊழியர்கள், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? ஒரு ஜேஇ சொல்கிற ஒரு ஒரு மதிக்க அந்த தொழில் அந்த வேலையை கூட நீங்கள் மதிக்காமல் நீங்கள் இந்த பதில் சொல்கிறீங்க. என்கிட்ட பேசுறதுக்கு நீ யார்? இந்த இந்த வீடியோ நீங்கள் அந்த ஆடியோ நான் போடுறேன், அவர் பேசுறது ஆடியோ. அதுக்கப்புறம் நான் ரெக்கார்ட் பண்ணேன். நான் மேக்ஸிமம் வந்து யார் இது ரெக்கார்ட் பண்ண மாட்டேன். இது ஏன் ரெக்கார்ட் பண்ணேன்னா யார் பேசுகிறாங்கன்னு நான் தெரியணும்ல. அந்த அந்த மாதிரி இந்த அரசு அந்த வீராமண்ண ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னு வைக்கலாம், அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அது திருவிழா வருது, அந்த நேரத்துலயாவது கிளீன் பண்ணல, அது கூட செய்யறதில்ல. இவங்க ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் வேலை செஞ்சாலே போதுங்க, ஓரளவு சுத்தமாக இருக்கும். இவங்க செய்யறதே கிடையாது. இந்த அரசு ஊழியரில் நிறைய பேர் இப்படி தான் செய்கிறாங்கன்னு வைங்களேன். அது தண்ட சம்பளம். அதாவது நான் தான் சொல்கிறேன், உங்களால் வேலை செய்ய முடியல, உங்களுக்கு வாய்க்கா வரணும், உடம்பு சரியாமல் போயிடுது இருக்குல்ல, சம்பளம் மட்டும் வாங்க முடியுது இல்லை, நீங்கள் அந்த வேலையை செய்ய வேணாம், எழுதி கொடுத்துருங்க என்னால் செய்ய முடியாதுன்னு. அதுக்கு நாங்களாக கூட ஆளை வச்சு நாங்கள் சுத்தம் பண்ணுறோம். அது அதுக்குன்னு வேலை செய்யறதுக்கு வேலை இல்லாத இளைஞர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நான் செஞ்சு அந்த சம்பளத்தை அவங்க வாங்கிக்குவாங்க. புரியுதுங்களா? தயவுசெய்து உங்களால் முடியலன்னா நீங்கள் எங்கெல்லாம் நீங்கள் மாட்டாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. நான் பதிவு போடுவேன் தான், அதை நான் நிறுத்த மாட்டேன். நீ இல்லை எந்த கொம்பன் சொன்னாலும் சரி, தப்பு தப்புன்னா நான் அதை போட்டு தான் ஆவேன். புரியுதுங்களா? அந்த ஆடியோவை பாருங்க, அவர் பேசின எந்த அளவுக்கு பேசிக்கிறார் பாருங்க.
ஆ
ஜேக்கு ஃபோட்டோ அனுப்பக்கூடாதுன்னு சொன்னீங்களா? நீங்கள் யாரு?
ஏண்ணா
இல்லை இல்லை நீங்கள் யாருன்னு எனக்கு சொல்லுங்கள்.
அப்படியாண்ணா? நானும் அங்கே அரியம்பத்தில் இருக்கிறேண்ணா.
நீங்கள் அறியாமல் வந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ஆ நானாண்ணா நான் வேலை செய்கிறேண்ணா.
எதில்?
ஏண்ணா
இல்லை எதில் வேலை செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு கம்பெனி வேலை செய்கிறேண்ணா.
கம்பெனியில் வேலை செய்கிறீங்களா?
ஆமாண்ணா.
நீங்கள் என்ன கேட்குறீங்க? நீங்கள் நான் வாய்க்கா வரக்கூடாது நான் போடுறேன், நீங்கள் எதுக்கு ஜேக்கு ஃபோன் பண்ணுவேன்?
இல்லை அப்படி சொல்லலைண்ணா, நம்மளும் ஒரு பொதுமக்கள் தானே, நம்மளும் நம்மளும் ஒரு பொதுமக்கள் தான், நம்மளும் யூஸ் பண்ணிக்கிறோண்ணா.
நீ இல்லை இல்லை ஜேஇ இல்லை இல்லைங்க நான் சொல்கிறேன்.
புரியுதுங்களாண்ணா? நம்மளும் ஒரு பொதுமக்கள்ண்ணா, நம்மளும் வந்து அதிகாரிகிட்ட எப்படி.
இல்லை இல்லை நான் நான் சொல்கிறது கேளுங்க. ஜேஇக்கு அனுப்புனது நீங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? ஜேஇக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி ஜேஇக்கு அனுப்புவேனா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
சரிண்ணா. இல்லைண்ணா, ஜேஇ வந்துண்ணா நம்மளை வந்து நம்ம உள்ளூர்காரன்னு சொல்லி நம்ம என்ன சொல்லுவாருங்கண்ணா, சில செய்தி சொல்லுவாருங்க.
உங்களுக்கு ஜேஇக்கு ஆ இல்லை இல்லை செய்ய வேணான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அது உங்களை சொன்னாலும் நான் கேட்டேண்ணே, வேறு ஒன்றும் இல்லைண்ணா. இல்லை இல்லை செய்ய வேணாம்னு நீங்கள் அவரு தான்.
கம்பெனி மேனேஜர் சொல்லுங்க. இல்லை இல்லை, நீங்கள் ஸ்டாப்பு நீங்கள் ஸ்டாப்பா நீங்கள் ஸ்டாப் இல்லையா? பிடபிள்யூ ஸ்டாப்பா?
நான் ஸ்டாப் நான் ஸ்டாப் கிடையாது. ஏண்ணா
ஆ இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜேஇக்கு அனுப்புகிறேன், ஜேஇ அனுப்புறது வந்து உங்களுக்கு வருது, நீங்கள் எப்படி என்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஜேஇக்கு போட்டோ அனுப்பக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
ஆ நான் நான் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லலைண்ணா. ஏ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து உடம்பு சரியில்லாத மனுஷன், ஜேஇ ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருக்காங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க.
நீங்கள் சொன்
என்கிட்ட நம்ம உள்ளூர்காரர் நீ என்ன மாதிரி மாதிரி பாருங்க போங்கன்னு சொல்லியிருந்தாரு.
சரிங்க. ஆ
இல்லை சார், நான் நான் நானாக தெரிஞ்சு வந்து நான் கேட்குறேன் சார், நான் சொன்னேன்.
இல்லை இல்லை, ஜேஇ வந்து உங்களுக்கு வேலை கொடுத்துக்கிறாரா?
ஆ எனக்கு வேண்டப்படலை சார். நம்ம அந்த உள்ளூரில் நம்ம இருக்கிறனால நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னாலும் நம்ம நம்மகிட்ட சொல்லுவாங்க, நான் ஏதாவது சரி பண்ணி விடுவோம் ஜேஇக்கு நம்ம. அதனால நம்ம நம்மகிட்ட சொல்லுவார், வேறு ஒன்றும் இல்லை.
ஏங்க நீங்கள் என்ன கேட்க வேண்டியது இல்லையே, நான் வாய்க்கா வாரலன்னு பொதுவான விஷயத்த போடுறேன்.
நம்ம ஏன்னா நம்ம உள்ளூர்காரன் உள்ளூர்காரன் நம்ம தானே கே நம்ம தானே கேட்க கேட்குறேண்ணே.
உள்ளூர்காரங்க சுத்தமாக வச்சுக்கிறது தான் பார்ப்பாங்களே தவிர வேலை செய்ய இல்லை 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 இல்லை.
அதை தானே அதை தானே சொன்னேன். அதை ஏற்கனவே நம்ம சொன்னார், நாங்கள் ஜேசிபி வச்சு நான் நான் அனுப்புகிறேன், வச்சு வேலை வாங்கி சொல்லிட்டார் அன்றைக்கே.
ஏன்னா அதுக்கு அப்புறம் அதுக்கு அப்புறப்பட்டதுங்க. நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் கொம்யூன் பஞ்சாயத்தில் சொல்லுங்கள், அது அவங்க செய்ய மாட்றாங்கன்னு நீங்கள் சொல்லாதீங்க.
ஆ ஆமாண்ணா. இப்போ இந்த கேள்வியை வந்து நம்ம கொம்யூன் வந்து நானும் கொம்யூன் வந்து நானும் லெட்டர் வச்சுக்கிறேன்.
இது ஆ
நானும் இப்போ சுரேஷ் ஏஐ பார்த்து லெட்டர் வச்சு வந்துக்கிறேன்.
உங்கள் பேர் என்னது?
என் பேர் நான் ஏன் சுரேஷ் ஏண்ணா?
சுரேஷா?
ஆமாண்ணா.
சரி சரி சரி. இல்லை இல்லை, உங்ககிட்ட ஜேஇ சொல்கிறாருன்னா அப்புறம் ஜேஇக்கு ஜேஇக்கு என்ன வேலை அப்புறம்?
ஏன்னா நான் அந்த நான் அறியாமல் லோக்கலில் நம்ம அங்கே வந்தால் நம்ம பேசுவாங்க சொல்லுவாங்க, ஏதாவது செஞ்சு கொடுப்போண்ணா.
இல்லை இல்லை, இது இல்லை இல்லை, நீங்கள் இதுக்கு சம்மந்தமே இல்லை.
ஆ
பிடபிள்யூடி வேலை செய்கிறவங்க தான் அதை கேட்கணும்.
ஆ
நீங்கள் சம்மந்தம் இல்லாம கேட்குறீங்க.
ஆ ஏன்னா பொதுமக்கள் பொதும பொதுமக்கள் யார் வேணால் கேட்கலாண்ணா.
வாய்க்கா வாரணுன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. இல்லை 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 இல்லை, வாய்க்கா வாய்க்கா வாரணம் இல்லை இல்லை, பொது விஷயத்தை தான் கேட்குறான்.
பொதுமக்கள் யார் வேணால் கேட்கலாண்ணா. ஆ ஆ
நான் பொது விஷயம் என் வீட்டு விஷயத்தை கேட்டுக்கிறேன்னா நான் அதில் பொது விஷயத்தை தான் கேட்குறேன் நான்.
அதெல்லாம் அது கிடையாதுண்ணா. நான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கேளுண்ணா, கேட்க வேணாம்.
ஏங்க அங்கே போய் நாஸ்தியாக இருக்குது, ஒரே நாத்தமாக இருக்குது.
எல்லாரும் ஏன்னா அங்கே எல்லாமே கேட்டு எல்லாருமே அங்கே கேட்குறாங்கண்ணா. உங்களுக்கு நீங்கள் மட்டும் இல்லை, அது ஆட்சியிலேருந்து வீராம்பட்டினம் வரைக்கும் கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, வாரனா நீங்கள் ஸ்டாப்பாக இருந்தால் வாரனா வரலன்னு உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் மட்டும் கேட்கல, எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு தான் இருக்கிற, தாட்சி பண்ணி தான் இருக்கிறாங்க.
நீங்கள் ஸ்டாப் இல்லைன்னும் போது எப்படி அங்கே வாரணன்னு சொல்கிறீங்க நீங்கள்?
இரு இருங்க, நாங்கள் வார பார்த்து கிட்ட நான் நான் இருந்தேன் அன்றைக்கி. அவங்க வார பார்த்து நான் கிட்ட நான் பார்த்தேன்.
ஆ நீங்கள் பார்த்தீங்களா?
அன்றைக்கி நாலரை மணிக்கு வந்தாங்க, நாலரை மணிக்கு வந்தாங்க, அஞ்சாம் வரைக்கும் வா வாரி அடுப்பு குச்சி எடுத்து குத்திருந்தாங்க.
அப்போ
நான் தான் கிட்டே இருந்துட்டு வந்தேன்.
ஆ அதான் நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை? அதான் நீங்கள் பொது வேலை செய்கிறீங்களா?
ஏன்னா நான் நான் அந்த அரியாங்குப்பத்தில் இருக்கிற நான் நம்ம நம்ம பொதுமக்கள் நானும் ஒரு ஆள் தான். நான் நான் பார்த்து நான்
ஓ, நீங்கள் பொது வேலை செய்கிறீங்க. அப்போ பொது வேலை செய்கிற இருக்கிறவர் நான் வந்து வாய்க்கா குப்பையாக இருக்குது, சாக்கடையாக இருக்குது, நாத்தமாக இருக்குதுன்னு போகிறத நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க.
ஏன்னா வாய்க்கா நான் மு நான் முனிசிபாலிட்டியில் போய் நான் எத்தனை நான் சொல்லி பார்த்தா அவங்க செய்கிற மாதிரி தெரியல. வடிவேல்கிட்ட சொல்லிட்டேன், வடிவேல்கிட்ட முப்பத்தாறு பேர் வடிவேல்கிட்ட சொல்லி பார்த்து வடிவேலு செய்யலை.
இல்லை, ஜேஇ வந்து உங்ககிட்ட வேலை விட்டுக்கிறாருன்னா அப்போ ஜேஇக்கு என்ன வேலை இருக்குது?
ஏன்னா ஜேஇ வந்து அந்த உள்ளூர்காரன் என்கிட்ட ஒரு பழக்கத்தில் சொன்னார்னா தான் உங்களை கேட்டேண்ணே.
உள்ளூர்கார் சொல்கிறாங்க சொல்லுங்க.
ஆ ஆ
ஜேஇ எப்படி ஜேஇக்கு நான் ஃபோட்டோ அனுப்புறது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது இல்லாமல் ஜேஇ ஜேஇக்கு ஜேஇக்கு அனுப்புவான்.
ஏன்னா அவர் தானே சொன்னார், உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லி சொன்னார்ண்ணா. ஏன்னா உங்கள் பேர் சொல்லி சொன்னார்ண்ணா. நான் சரி நான் நான் உடனே நான் பேசுறேன் நான் சொன்னேன்.
ஓ, மிரட்ட சொன்னாரா? இல்லை ஜேஇ மிரட்ட சொன்னாரா?
உங்கள் பேர் உங்கள் உங்களை நான் உங்களை ஏன்னா மிரட்ட சொன்னார் அவர்?
என்ன என்கிட்ட சொல்லி மிரட்ட சொன்னாரா போடவா நான்?
அவர் ஏன் உங்களை மிரட்ட கேட்க சொன்னார்ண்ணா? இதுமாரி எனக்கு ஃபோட்டோ வந்து
இல்லையே, நீங்கள் கேட்குற மாதிரி தெரியலையா. ஜேஇக்கு இதுக்கு மேலே ஃபோட்டோ அனுப்பக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வந்து பொது விஷயத்த
ஃபோட்டோ ஏங்க நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சேன், அவர் என்ன கேட்குறாரு, ஃபோட்டோ அனுப்பாதீங்க நாங்கள் சரி பண்ணி தரேன் என்கிட்ட ஒரு ஆள் சொன்னார். எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோன் சொல்லுங்க, சரி பண்ணி தரேன்னாருண்ணா.
நான் நான் இங்கே பாருங்க, நான் ஒரு பொது விஷயத்தை பதிவு போடுறேன்.
ஆ சரிண்ணா.
நானே சுத்தமாக இருக்கணும் தான் பதிவு போடுறேன். பல பிரச்சனைகளை நான் பதிவு போடுறேன், நான் ஆர்டிஐ எடுத்து போடுறேன், எல்லாம் செய்கிறேன்.
ஆ இல்லை, ஸோ இன்னி இதை இன்னைக்கு கூட வந்து அங்கே பிரச்சனை ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நானே ரெண்டு பேரும் வச்சு வாதிட்டு அதுக்கப்புறம் தான் போனேன்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் வாரத்துக்கு நீங்கள் ஜேஇக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களா இல்லை கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்களா?
ஆ ஆ ஏன்னா நாங்கள் ஜெயிக்கிட்ட வேலை செய்யலைன்னா நம்ம நானும் அறியாமல் ஒரு பொது ஆளுண்ணா.
ஆ, அப்போ ஜேஇ வந்து பொது ஆளான சிலர்கிட்ட சொல்ல மாட்டாரு, உங்ககிட்ட எப்படி சொல்கிறாரு?
ஏன்னா என்கிட்ட ஏன்னா அந்த வாழ்மொழி வாழ்மொழி கவுன்சிலர்லாம் அவங்களாம் நம்ம நம்ம அங்கே இருக்கிற நாங்கள் சொன்னாலும் ஜெயிக்கிற பழக்கம் சொன்னாருண்ணா.
ஓ, அப்போ இப்போ கவர்மெண்ட்டில் இருக்கிற அரசு ஊழியர்லாம் உங்ககிட்ட சொல்லி நீங்கள் தான் வேலை செஞ்சுருவீங்க.
இதுமாரி ஃபோன்
அப்போ அவங்கெல்லாம் சும்மா இருப்பாங்க, அவங்க யாரும் செய்ய மாட்டாங்க.
அவங்களும் செய்கிறாங்கண்ணா, அவங்களும் செஞ்சாலும் இருக்கிறாங்க, செய்யணும்னு சொல்லணா. அதிகாரிங்க வந்து அவங்க தான் வாய்க்கால் கட்டி தர போகிறாங்க. இப்போ இதெல்லாம் போட்டாங்க, எம்எல்ஏ மூலமே இப்போ வாய்க்கால்லாம் போட்டு எஸ்டிமேட் போட்டாங்க, வாய்க்கால் ஃபுல்லாக கட்ட போகிறாங்க. அது வந்து இந்த மாதம் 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 அவங்க இது பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஏங்க அது வந்து கவர்மெண்ட்டு ஒர்க் தான் இந்த பதில் சொல்கிறேன். ஏன்னா ஜேஇக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுறது, ஜேஇக்கு ஃபோட்டோ அனுப்புறது நீ உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்ககிட்ட நம்பரை கொடுத்து அவரு ஏன் என்கிட்ட பேச சொல்லணும்?
ஏன்னா உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்து அவர் சொல்லலை, உங்கள் பேரை சொன்னார்.
ஆ ஆ
நான் கேட்டு நான் பேசுகிறேன்னு நான் சொன்னேன்.
அதுதாங்க, அவர் எப்படி அவருக்கு ஃபோட்டோ அனுப்புறது உங்ககிட்ட ஏன் சொல்கிறாரு?
ஆ
எனக்கு அதுதான் தெரியலையே.
ஐயோ, ஏன்னா அவர் ஃபோட்டோ அனுப்பி இதுமாரி எல்லாம் ஃபோட்டோ அனுப்பி இதுமாதிரி பண்ணுறாங்க, ஒரு ஒரு தான் செஞ்சு கொடுக்க முடியும், எல்லா விஷயம் பண்ணலாம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரு. அப்போ உங்கள் பேர் சொல்லப்போ நான் நான் அண்ணன்ட்ட பேசுகிறேன்னு நான் சொன்னேன்.
இல்லைங்க, நீங்கள் பேசுகிற விதம் இருக்குது. நீங்கள் என்ன பேசுனீங்க? ஏங்க நாங்கள் வாட்டம் வாட்டம்னு சொல்கிறீங்க. நான் அந்த இடத்துல டெய்லி போகிற ஆள், அந்த இடத்துல பார்க்குறேன்.
வாய்க்கா அன்றைக்கி இல்லைண்ணா, அன்றைக்கி நீங்கள் வாய்க்கா வாரல வாரல நீங்கள் போல செய்யல நீங்களா.
சரி, நீங்கள் ஸ்டாஃபாக இருந்தால் கூட இல்லை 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 நீங்கள்
அன்றைக்கி நாலரை மணிக்கு வந்தாங்க. நானே தான் அவங்களை கேள்வி கேட்டேன். நான் அவ்வளோ கேள்வி கேட்டேன் அவங்கள, என்ன அதான் நீங்கள் வேலை செய்கிறீங்க, நானும் கேள்வி கேட்டு போனேன்.
நீங்கள் பொது பொது இல்லை இல்லை நீங்கள் கேட்குறீங்கன்னா நீங்கள் ஒன்று ஸ்டாஃபாக இருக்கணும். அவங்க செய்கிறாங்க செய்யலைன்னா அங்கே டிபார்ட்மெண்ட்லேருந்து துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க, ஏஇ ஜேஇ இஇ எல்லாம் இருக்கிறாங்க, அவங்க தான் கேட்கணும். நீங்கள் கேட்குறீங்களா இல்லை நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியலையே. கவர்மெண்ட் என்ன, யார் கவர்மெண்ட் எனக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஏன்னா அந்த பக்கத்தில் ராஜேஸ்வரி பார், அன்றைக்கி பார்க்காருக்கு எனக்கு சண்டை தெரியுமா உங்களுக்கு?
ஆ
பா ராஜேஸ்வரி பார், அவர் அந்த இடத்துல வந்து அவ்வளோ அடிச்சு அவருக்கு எனக்கு செம்ம சண்டை அன்றைக்கி. ஒன்றால் தான் இவ்வளோ பிரச்சனை வருது. முதல் நீ அந்த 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 ஒரு கட்டையை அதை வெட்டி எடுங்க, இவ்வளோ குப்பையை போட்டு வச்சு குடிச்சிட்டு இவ்வளோ குடிச்சிட்டு தமிழகமெல்லாம் போடுறானுங்க. முதல்ல அதெல்லாம் அவருக்கு எனக்கு செம்ம சண்டை அன்றைக்கி தெரியுமா உங்களுக்கு? நாலரை மணிக்கு செம்ம சண்டை அவருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் பொது வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்களா?
ஆ
வீராமணத்தில் எவ்வளோ வாய்க்கா இதுக்கு மேலே நான் டெய்லி ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டுமா? எவ்வளோ வாய்க்கா இருக்குதுன்ட்டு பொது வேலை செய்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க, சொல்லுங்கள் பார்ப்போம். அது என்னமோ ஜேஇ கிட்ட நீங்கள் கீழே வேலை செய்கிற மாதிரியும் ஜேஇ நீங்கள் ஸ்டாஃப் மாரி உங்ககிட்ட சொல்லி அவர் சொல்ல சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே.
ஏன் ஜேஇ வந்து என்கிட்ட சொல்லி உன்னை கேட்க சொல்லலைன்னா என்கிட்ட ஒரு நீங்கள் இப்போ அவர் சொல்லி என்கிட்ட எவ்வளோ நாள் ஆகுது? நான் ஆ
ஏங்க பொது விஷயத்த நீங்கள் சொல்கிற நீங்கள் வந்து ஒன்று இல்லைங்க, நாங்கள் ஜேஇ கிட்ட சொல்லிட்டு
சரிண்ணா, நாங்கள் என்ன பண்ணுறோம், திங்கக்கிழமை நான் திங்கக்கிழமை நான் நேரில் வரலாம், நேரில் பேசிக்கலாம். நான் ஒரு வேலையாக வெளியில் இருக்கிறேன், திங்கக்கிழமை நேரில் பேசுகிறேன்.
நீங்கள் நேரில் என்கிட்ட என்ன பேச போகிறீங்க? நான் கேட்க வேண்டிய இடத்துல கேட்குறேன்.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ, நீங்கள் என்ன என்கிட்ட பேசுறது?